எபேசியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
तो इफिसियों की पुस्तक अध्याय एक आयत हम देखेंगे छह।
ம் ஆறாவது வசனம். தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரர் ஆகும்படி முன் குறித்திருக்கிறார். தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு, இதுல முக்கியமா நீங்க இப்ப கவனிக்க வேண்டிய வார்த்தை சுவிகார புத்திரர் ஆகும்படி முன் குறித்திருக்கிறார்.
तो परमेश्वर अपने अनुग्रह से जो है हम हमें जो है अपने लेपालक पुत्र बना बनाया है।
ஆஹ் இதுல வந்து இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை தேவன் சுவிகார புத்திரர், அந்த வேர்டு சுவிகார புத்திரர் ஆகும்படி முன்குறித்திருக்கிறார் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்க.
तो यहाँ देखिए यीशु मसीह के द्वारा जो है उसके अनुग्रह के द्वारा जो है हमें लेपालक पुत्र जो है बनाया है।
சோ இந்த சுவிகார புத்திரர்னா என்ன?
और ये लेपालक पुत्र के अर्थ क्या है, मतलब क्या है?
இத இங்கிலீஷ் பைபிள்ல படிச்சீங்கன்னா அடாப்டட் அப்படின்னு போட்டிருக்கோம். அடாப்ஷன் அப்படின்னா தத்தெடுத்தார்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இந்த வசனத்தை.
परंतु हम अगर अंग्रेजी बाइबल में अगर देखेंगे तो इसे जो है अडॉप्ट यानी कि गोद लिया गया, ऐसे हम समझ सकते हैं यहाँ।
ஆனால் இங்க கிரேக்க கிரேக்க மொழியில இங்க பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா ஹுயோதீசியா. ஹுயோதீசியா,
परंतु ये ग्रीक जो भाषा के जो पवित्र शास्त्र है उसमें लिखा है क्लोसीसिया, क्योसीसिया, क्योसीसिया शब्द इस्तेमाल किया है।
ஹுயோ ஹுயோ ஹுயோதீசியா, ஆ ஹுயோ ஆ சரிங்களா? அப்ப அந்த ஹுயோதீசியா, அவர் நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஹுயோதீசியாவாகும்படி முன்குறித்திருந்தார் உலக தோற்றத்துக்கு முன்னேன்னு போட்டிருக்கு.
तो वहां लिखा है कि सृष्टि से पहले ही जो क्लोसीसिया बनाने के लिए हमें चुना है, ऐसा लिखा है।
இந்த ஹுயோதீசியா அப்படின்ற வார்த்தை ரெண்டு வார்த்தைகளை ஒன்னா சேர்த்து இந்த ஹுயோ தீசியா, இது ரெண்டு ரெண்டு சொல் பாருங்க. ஹுயோன்றது ஒரு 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 சொல்லு, தீசியாங்கிறது ஒரு சொல்லு. இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து தான் இந்த பதத்தை உருவாக்குறாங்க. என்னன்னா ஹுயோ தீசியா அப்படின்ற ஒரு சொல்ல உருவாக்குறாங்க. ஹுயோ தீசியா, இது ரெண்டையும் ஒன்னா சேர்க்கிறாங்க.
यहाँ देखिए ये ये दो ये जो है दो शब्द है, कियो एक शब्द है, सीसिया एक शब्द है। इन दोनों शब्दों को मिलाकर जो है एक शब्द हम बना वहां बनाया गया है क्लोसीसिया,
ம் ஹுயோ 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 ஆ ஹுயோ ம் ஹுயோதீசியான்ற ஒரு சொல்ல கிரியேட் பண்றாங்க.
क्योसीसिया, क्योसीसिया।
और क्योसीसिया जो एक शब्द को जो है वो लोग वहां पर बनाते हैं।
சோ இப்ப இந்த ஹுயோ அப்படின்னா என்ன அப்படின்றத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த இதை வந்து நீங்க தத்தெடுப்புன்னு தயவு செய்து நினைச்சிடாதீங்க. இது தத்தெடுப்பு கிடையாது. இந்த வசனத்தை வச்சுதான் நிறைய பேர் என்ன என்னன்னு பிரசங்கம் பண்றாங்கன்னா, நம்ம எல்லாம் பிசாசு பிள்ளைங்க, நம்ம எல்லாம் பிசாசுக்கு தான் சொந்தம், அங்கிருந்து ஆண்டவர் நம்மள போனா போதுன்னு தத்தெடுத்தாரு அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காங்க.
तो यहाँ देखिए ये क्यों जो शब्द है इसको अच्छी तरह से समझना बहुत जरूरी है, क्योंकि इसी शब्द को लेकर जो कई लोग जो प्रचार करते हैं कि हम शैतान के बच्चे थे, परमेश्वर ने शैतान हम हम जब शैतान के बच्चे थे उस समय परमेश्वर ने हमें गोद ले लिया है, ऐसे बोलकर सभी कुछ लोग जो प्रचार करते हैं। इसलिए ये क्यों जो शब्द है उस शब्द को, शब्द के अर्थ को समझना बहुत जरूरी है।
இந்த ஹுயோ என்று சொல்லுகிறது முதிர்ந்த மகனை, அதாவது கிரேக்க பதத்துல நல்லா வளர்ந்து மெச்சோர்டா ஆன ஒரு மகன். ஏன்னா பிள்ளைங்கள வந்து ரொம்ப வளர்ந்த பிள்ளைய, அதாவது ஒரு மெச்சோர்டு சன்ஸுக்கு தான் ஹுயோன்னு கூப்பிடுவாங்க.
यहाँ देखिए ग्रीक भाषा में जो क्यों जो शब्द यूज करते हैं वो एक मेच्योर्ड जो पुत्र है उसी को, यानी कि जो बड़ा होकर अच्छा मेच्योर्ड हो जाता है, समझदार बन जाता है, उसी को कियो करके बुलाते हैं।
அதாவது தகப்பனுடைய ஸ்தானத்தை, தகப்பன் ஒரு குடும்பத்தை நடத்தி கொண்டு வருகிறாரு, இல்ல ஒரு தொழில் அவருக்கு உண்டான எல்லாவற்றையும் நடத்தி கொண்டு வர்றாரு. அதையெல்லாம் மகனுடைய கரத்துல பொறுப்பாக ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு அந்த மகன் வரும்போது அந்த அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிற மகனை தான் ஹுயோன்னு சொல்லி கூப்பிடுவாங்க.
यहाँ देखिए एक एक पिता जो है अपने अपने व्यापार अपने व्यापार चलाता है और वो अपने परिवार को चलाता है। उस उस स्थान पर एक एक बेटा जो है वो समझ वो स्थान को समझकर उस स्थान पर आने वाले बेटे को जो है क्यों कहकर कहते हैं, बुलाते हैं।
உம் இப்ப கிரேக்க பதத்துல பாத்தீங்கன்னா சிறு குழந்தைகள், அதாவது ரொம்ப குழந்தையா இருக்காங்க பாருங்களேன், அவங்கள என்னன்னு கூப்பிடுவாங்கன்னா பைபிள்ல இது இதே இதே மாதிரி பைபிள்ல பாத்தீங்கன்னா ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்துல அங்க பவுல் எழுதுறார், நீங்கள் இன்னும் சிறு பிள்ளைகளா இருக்கிறீர்களேன்னு எழுதுறார் பாத்தீங்களா. அந்த இடத்துல உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தை என்னன்னா, நீங்கள் இன்னும் நெப்பியோஸாக இருக்கிறீர்களே அப்படின்னு போட்டிருக்காங்க. நெப்பியோஸ்
यहाँ देखिए बाइबल में हम देखते हैं दूसरे कुरिन्थियों दो का तीन में हम देखते हैं आ, अभी भी आप बच्चे हैं, बालक है ऐसा कहता है। जो बालक जो शब्द है वहां बालक जो शब्द है वो शब्द को कहते हैं इन्हें बस
பாலக், நெப்பியோஸ்.
नित्योस कहते हैं। बालक को वहां नित्योस कहते हैं ग्रीक भाषा में।
அப்ப ஹுயோஸ் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஹுயோஸ்னா யார குறிக்கும்னா மெச்சோர்டு சன், அதாவது வளர்ந்து முதிர்ந்து தகப்பனுடைய ஸ்தானத்தை பிளேசிங் as a son, என் ஸ்தானத்தில் இனி என் மகன் நிற்பான் அப்படின்னு சொல்லி நிற்க வைக்கக்கூடிய ஒரு இடத்துல எப்போ ஒரு மகன் வருகிறானோ அப் அந்த மகனை தான் ஹுயோஸ்ன்னு கூப்பிடுவாங்க கிரேக்க பதத்துல.
यहाँ देखिए ग्रीक भाषा में जो है ये कि पिता के स्थान को जो है बेटा जब लेने का मैच्योरिटी उसके अंदर जब आ जाता है, उसके अंदर वो योग्यता जब आ जाता है, वो समझ जब आ जाता है, उसको देखकर ही ग्रीक भाषा में जो कियोस कहते हैं।
அப்ப இங்க ஹுயோதீசியா, தீசியா அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா பிளேஸ் பண்றது. மகன், என்னுடைய மகனை என் ஸ்தானத்திலே நான் என்ன செய்கிறேன், பிளேஸ்மெண்ட் பண்றேன்னு அர்த்தம். என் ஸ்தானத்தில் என் மகனை நான் பிளேஸ் பண்ணுகிறேன் அப்படின்னு அர்த்தம்.
यहाँ देखिए तीसिया, तीसिया का अर्थ यह है कि मेरे स्थान पर मेरे बेटे को मैं बैठाता हूं, मैं वो अधिकार को दे देता हूं, इसका अर्थ है तीसिया।
எங்கெல்லாம் நீங்க வேதத்துல சுவிகார புத்திரர்னு வாசிக்கிறீங்களோ அந்த எல்லா இடத்துலயும் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தகப்பனின் ஸ்தானத்திலே முதிர்ந்த புத்திரர்களை தேவன் தன் ஸ்தானத்தில் நியமிக்கிறார். மகனாக அவர் நியமித்து அந்த பொறுப்புகளை அங்க கையில ஒப்பு கொடுக்கிறாரு அப்படின்றதுதான் இந்த சொல்லுக்கான அர்த்தம்.
यहाँ देखिए बाइबल में जहां कहीं भी लेपालक पुत्र की जो शब्द आती है वहां पर एक बात को आपको समझना बहुत जरूरी है। यहाँ पर वो शब्द इसलिए दिया गया है कि जो जहां कहीं भी एक बेटा जो समझदार बनकर अपने पिता के स्थान को ले लेता है, वहां उसी को जो कियोस स्थितियां कहा जाता है,
ஹுயோதீசியா. ம் சரி, இப்ப வாங்க நம்ம இத வந்து இன்னும் தெளிவாக நம்ம பார்க்கலாம்.
कियोसिया।
இன்னும் இந்த இதே வார்த்தை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தப்படுது அப்படின்றத பார்ப்போம். ரோமருக்கு எழுதின நிருபம், ரோமர் எட்டாம் அதிகாரம்,
और यहाँ आइए हम देखेंगे और और कहाँ कहाँ पर ये शब्द को इस्तेमाल किया गया है। हम देखेंगे रोमियो की पत्री आठवां अध्याय।
ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் நல்லா பாருங்க. அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். இந்த இடத்துலயும் நீங்க ஹுயோதீசியா, ஹுயோ the spirit of ஹுயோதீசியாவை பெற்றிருக்கிறீர்கள் அப்படின்றதான் இந்த இடத்துலயுமே எழுதப்பட்டிருக்கு.
यहाँ देखिए, यहाँ ये रोमियो की पत्री आठ का पंद्रह में लिखा है कि अभी आप डरने की आत्मा नहीं बल्कि अब्बा पिता पुकारने की आत्मा को आपको दिया गया है। यहाँ पर भी लिखा है, देखिए कियोस स्थितियां जो है यहाँ पर भी बताया लिखा गया है। देखिए
இன்னும் ரொம்ப அழகா இப்ப புரிய வைக்கணும்னா கலாத்தியர்ல ரொம்ப அழகா இதனுடைய விளக்கம் போட்டிருக்கும் பாருங்க. கலாத்தியர் நான்காம் அதிகாரம்,
और भी अच्छी तरह से अगर आपको बात को समझना है तो आ, गलातियों की पुस्तक
நான்காவது அதிகாரம்
और अध्याय देखेंगे चार,
இங்க பாருங்க.
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சுதந்திரவாளியானவன் எல்லாவற்றுக்கும் எஜமானாயிருந்தும் அவன் சிறு பிள்ளையாயிருக்கும் காலமளவும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசமில்லை. தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் அவன் காரியக்காரருக்கும் வீட்டு விசாரணைக்காரருக்கும் கீழ்ப்பட்டிருக்கிறான். எப்படி ஒரு குழந்தை, ஒரு பெரிய எஜமானோட குழந்தை சின்ன பிள்ளையா இருக்கிற வரைக்கும் அவனுக்கும் வீட்டுல இருக்கிற வேலைக்காரனுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லையா?
यहाँ दे,
சொல்லுமா.
यहाँ यहाँ देखिए, एक बड़े धनवान के बेटा है और वो वो जो जब तक बालक है उस तब तक जो है उस वो जो बालक और घर के जो नौकर नौ, नौकर लोग है उन दोनों में से कोई अंतर नहीं है।
ஆமா, அவன் சர்வத்துக்கும் சுதந்திரவாளிதான், எல்லாமே அவனோடதுதான். ஆனா அவன் சிறு பிள்ளையா இருக்கும் காலம் வரைக்கும் அவனால என்ன பண்ண முடியாதான், எதுலயும் போய் சைன் பண்ண முடியாது. அவன் அவங்க அப்பாவோடதாவே இருந்தாலும் அவனால அவனா எல்லாத்தையும் ஆக்சஸ் பண்ண முடியாது. அந்த நிலைமையில தான் இருப்பான்.
यहाँ दे यहाँ देखिए, वो घर का मालिक है, सब कुछ उस, उसका उसका अब्बा का है तो उसी का है, परंतु वो बालक होने के नाते जो है वो कोई भी प्रमाण पत्र में जो है वो वो, वो सिग्नेचर नहीं कर सकता है, कोई भी चीजों में जो है वो जाकर अधिकार नहीं रख सकता है।
உம் இப்ப பாருங்க பவுல் என்ன எழுதுறாருன்னு, அப்படியே நாமும், மூணாம் வசனம், அப்படியே நாமும் சிறு பிள்ளையாய் இருந்த காலத்தில் இவ்வுலகத்தின் வழிபாடுகளுக்கு அடிமைப்பட்டவர்களாய் இருந்தோம். நம்மளும் சின்ன பிள்ளையா இருந்த காலத்துல இந்த சின்ன பிள்ளையோட ஆக்டிவிட்டிஸ் தான் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா சாதாரணமா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம், சின்ன பிள்ளை மாதிரிதான் இருந்துகிட்டு இருந்தோம். காலம் நிறைவேறின போது ஆஹ் சொல்லுமா, முதல்ல மூணு.
यहाँ देखिए, हम जब हम जब हम जब हम जब बालक थे उस समय हम भी जो है इस संसार के गतिविधियों को सुनकर उस गतिविधियों में अपने जीवन को बिताते थे, ऐसे ही हमारा जीवन भी बिता आ, बीतता था।
இப்ப நல்லா கவனிங்க, நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படி. இப்ப எதை அடையும்படியா? புத்திர சுவிகாரத்தை அடையும்படி. அப்ப அந்த அப்ப நெப்பியோசா இருந்துகிட்டு இருந்த நம்ம எதை அடையணுமா? நெப்பியோசா இருந்துகிட்டு இந்த உலகத்தின் வழிபாடுகளுக்கு சும்மா சாதாரண மனுஷன் மாதிரி வாழ்ந்துகிட்டு ஏதோ ஒண்ணும் புரியாம, எதுக்குடா இந்த உலகத்துக்கு வந்தோன்னும் புரியாம ஏதோ ஒண்ணு அப்படியே வாழ்ந்துகிட்டே இருக்கிறோம் திடீர்னு. ஆனால் காலம் நிறைவேறின போது, நல்லா கவனிக்கணும், காலம் நிறைவேறின போது ஆண்டவர் என்ன செஞ்சாரா? நாம் சுவிகா நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படி, நாம் ஹுயோஸாக, மெச்சோர்டு சன்ஸாக, தகப்பனுடைய ஸ்தானத்தை எடுக்கக்கூடிய ஒரு மகன்களாக நாம் மாறும்படி நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டுக் கொள்ளுவதற்கு மீட்டுக் கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்திலே பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார்.
यहाँ देखिए, अब जब हम नित्योस थे उस समय, जब बालक थे उस समय हम जो संसार के रीति में अपने जीवन को बिताते थे, परंतु हम जिस दिन कियोस बन गए उस समय परमेश्वर ने हमें तमाम चीजें हमारे अन-, हम-, हमें दे दिया। वो तब, जब, जब समय पूरा हुआ उस समय जो है यीशु मसीह को इस पृथ्वी पर भेजा।
ம். இயேசுவை இந்த உலகத்திலே அனுப்பினது
और यीशु मसीह को संसार पर भेजने का कारण यह है,
நெப்பியோசா இருக்கிறவங்களை என்னவா மாத்தணுமா? என்னவா மாறுறதுக்காக உங்களையும் என்னையும் கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்புனாராம்? குயோசா மாத்தணும்னு அனுப்புனாராம்.
और यहाँ देखिए यीशु मसीह को इस संसार में भेजने का कारण यह था कि जब हम, हम नित्योस थे, नित्योस को जो कियोस में बदलने के लिए जो है यीशु मसीह को संसार में भेजा गया।
ஆ, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகும் நீங்கள் இன்னமும் நெப்பியோசாவே வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு நிறைய சபைகள் பாத்தீங்கன்னா நெப்பியோசா தான் இருக்கு. இது நெப்பியோஸ் சர்ச்.
आज
அதனாலதான் இவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னாலே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இவன் சொல்றான், அடே என்னென்னவோ பேசுறீங்களாங்கிறான்.
जो नित्योस के जीवन ही बिता रहे हैं, कई सारे कलीसिया में समस्या यही है, आज भी लोग जो है नित्योस बनकर ही अपने जीवन को बिताते हैं। इसलिए वो हम लोग कुछ बोलने से वो लोग समझते ही नहीं है, यार ये क्या क्या बकबक करता है यार, ऐसे कहते हैं। ये अभी लोग जो अभी तक जो कियोस नहीं बने।
நீங்கள் நெப்பியோசிலிருந்து ஹுயோஸாக மாற வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். அதுக்காகத்தான் தம்முடைய குமாரனை அனுப்பினாராம். பாருங்க, நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படி, ஹுயோசுடைய பொசிஷனை எடுக்கும்படி, பிதாவின் ஸ்தானத்திலே நம்மை அவர் பிளேஸ் பண்ணும்படி, பிளேசிங் ஆஸ் அ சன்.
यहाँ देखिए नित्योस से जो कियोस बनने के लिए यीशु मसीह संसार में आया, उसके स्थान को हम लेने के लिए, उसके स्थान में जाकर बैठने के लिए प्रभु यीशु मसीह इस पृथ्वी पर आया।
இப்ப அந்த நெ- நெப்பியோஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிற இடத்தையும் உங்களுக்கு காட்டி கொடுக்கிறேன். நீங்க அதையும் நீங்க பொறுமையா அப்புறமா இதெல்லாம் நான் வந்து நம்முடைய இதுல வந்து உங்களுக்கு நான் போடுவேன். இதனுடைய எல்லா கிரீக் இது என்னன்றதெல்லாம் உங்களுக்கு நான் போடுவேன். அதெல்லாம் படிங்க. ஏன்னா ஃபுல்லா நான் உங்களுக்கு டீடைல்டா போடுவேன் நான் நம்ம குரூப்ல.
यहाँ, यहाँ देखिए ये तमाम चीजों को जो है हमारे ग्रुप में मैं लिख कर डालूंगा, आप अच्छी तरह से ध्यान देकर पढ़िए इसको, समझिए इसको।
ம் இப்ப பாருங்க, ஒன்று கொரிந்தியர் மூணாம் அதிகாரம்
पहला कुरिन्थियों की पुस्तक तीसरा अध्याय
ஒன்றாவது வசனம்.
आयत हम देखेंगे एक।
மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசாமல், நல்லா கவனிக்கணும், மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. இந்த இடத்துல அவர் பயன்படுத்தி பயன்படுத்தி இருக்கிற வேர்டு வந்து நெப்பியோஸ்.
ये यहाँ देखिए मेरे प्यारे लोग, मेरे प्रिय लोगों, मैं आपसे आत्मिक लोग, आप लोग आत्मिक है ऐसे समझकर बातें नहीं करता, बल्कि मसीह में अभी भी आप बालक है ऐसे सोचकर मैं प्रा- ऐसे सोचकर मैं बातें करता हूँ, कहता है।
இந்த இந்த இடத்துல பவுல் பயன்படுத்தப்பட்டிருக்கு பயன் பயன்படுத்தி இருக்கிற வார்த்தை வந்து இங்க வந்து ஹுயோஸ்ன்ற வேர்டை பயன்படுத்தல. இந்த இடத்துல அவர் எழுதும் போது என்ன பயன்படுத்துறாருன்னா, நீங்கள் இப்பொழுதும் நெப்பியோஸாக இருக்கிறீர்கள்னு எழுதுறாரு.
और यहाँ पर पौलुस जो शब्द इस्तेमाल किया है वहाँ आप लोग नित्योस है बोलकर इन शब्दों को वहां पर इस्तेमाल किया है।
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய பேரு, நிறைய சபைகள் இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள் நெப்பியோஸாக இருக்கிறது. அதான் இன்னைக்கு ப்ராப்ளம். அப்ப இவங்களுக்கு என்ன புரிய மாட்டேங்குதுன்னா, ஏ நம்ம நெப்பியோஸ் மாதிரி தான் டீச்சிங் கேட்டுக்கிட்டு இருக்கோம், இன்னும் நெப்பியோஸோட டீச்சிங்ல தான் இருக்கும். என்ன நெப்பியோஸோட டீச்சிங் என்ன? இங்க பாருங்க, நீங்கள் பலன் இல்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல், உங்களுக்கு ஃபுட்டை கொடுக்க முடியாது, உங்களுக்கு ஹெவி ஃபுட்டு, உங்களுக்கு நல்ல சத்தியங்கள் ஸ்ட்ராங்கான சில விஷயம் சொல்லும் போது உங்களுக்கு மண்டையில ஏற மாட்டேங்குது. ஐயோ என்னடா என்னென்னவோ பேசுறாங்கன்ற மாதிரி இருக்கு. புதிய ஏற்பாட்டு சத்தியங்கள் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன் அப்படின்னா நீங்க இன்னும் நெப்பியோஸா இருக்கீங்க, அதான் ரீசன். பாபு கேக்குதா?
हाँ, सुनता बस।
சொல்லுமா.
यहाँ देखिए पौलुस कहता है कि आप अभी भी नित्योस है, आ, अभी भी आप नित्योस होने के कारण जो है आपको कियोस के बातों को आपको मैं नहीं बोल सकता हूँ, क्योंकि अभी भी आप दूध पीने वाले बालक के समान है, अभी भी अन्न खाने वाले नहीं बने, ऐसे पौलुस कहता है। आज कई लोग ऐसे ही है जो जो गहराई सत्य की बातों को वो वो सुन नहीं सकते, वो समझ नहीं सकते, क्योंकि वो अभी भी जो है वो जो नित्योस है, इसलिए जो है ये कियोस की बातों को वो लोग समझ नहीं पा रहे हैं।
இன்னும் பொறாமை, வாக்குவாதம், பேதங்களும் உங்களுக்குள்ள இருக்கிறபடியால் நீங்கள் இன்னும் மாம்சத்துக்குரியவர்களாயிருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றார் பாருங்க.
यहाँ सुनिए, पौलुस कहता है कि अभी भी आपके अंदर वो गुस्सा है, क्रोध है, कड़वाहट है, हिंसा है, सब कुछ है। अभी भी आप जो है शारीरिक व्यक्ति के समान ही अपने जीवन को बिताते हो, ऐसे पौलुस कहता है।
ஸ்பிரிச்சுவல் சீக்ரெட்ஸ், ஆவிக்குரிய பெரிய ரகசியங்களை தெரிந்து கொள்வது என்பது ஹுயோஸுக்கான டீச்சிங். அது இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து அது புரிய மாட்டேங்குது. காரணம் என்னன்னா, அவங்க வந்து இன்னும் நெப்பியோஸா இருக்கிறது தான் அதனுடைய ப்ராப்ளம். சோ அன்னைக்கு வந்து இன்டர்நெட் இல்லாததுனால பவுலால ஈஸியா பிரிச்சு யாருக்கு எதை கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுக்கப்படுச்சு.
यहाँ देखिए, यहाँ देखिए, आ, यहाँ देखिए आज लोग जो है ये आज भी लोग नीतियों से ये कियोस के बात को नहीं समझते हैं। उन दिनों में पौलुस जो है इंटरनेट नहीं होने के कारण जिनको जो शब्दों को देना था सही रीति से जो है उन्हें बांट बांट कर वो दे पाया।
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஹுயோஸாக மாற வேண்டும். உங்களுக்கு ஹுயோஸான ஹுயோஸ் பிதாவின் ஸ்தானத்தில் நீங்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் பிதாவின் சித்தம். அதற்காகவே அவர் உங்களை அழைத்திருக்கிறார். அதுதான் சபை. ஹுயோஸுடைய காங்கிரிகேஷன் தான் சர்ச். சொல்ல போனா இந்த நெப்பியோஸ் வந்து ஒரு பிகினிங் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடியது.
यहाँ देखिए,
என்னமா சொல்லு,
यहाँ देखिए, कलीसिया ये है कि आपको कलीसिया ये है कि कियोस में बदलना है। जो कलीसिया में लोग आते हैं वो सब कियोस है, वो सब कियोस का एक झुंड है। आ परंतु नित्य नित्य का जो झुंड है वो अभी जो है शुरुआत जो बिगिनिंग में है वो लोग है वो लोग।
எத்தனை பேருக்கு நான் பேசுறேன் நல்லா புரிஞ்சு? நீங்க நெப்பியோஸா இருக்கீங்களா?
आ, कितने लोग जो मेरी आ, कितने लोगों की मेरी बात समझ में आई? आप लोग नित्योस है या या कियोस है?
சோ இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம் பாருங்க. அது புத்திர சுவிகாரத்தை அடைகிறதுன்றது வந்து it's becoming very spiritual and understanding all the spiritual truths, spiritual ஸ்பிரிச்சுவாலிட்டியினுடைய ஒரு ஹையர் லெவலுக்கு திங்ஸை நம்ம தெரிஞ்சு கொள்றது தான் வந்து ஹுயோஸுடைய முக்கியமான ஒரு விஷயம். நீங்க ஹுயோஸாக மாற்றப்பட வேண்டும். நீங்கள் இன்னும் நெப்பியோஸாக இருந்து கொண்டிருக்கிற வரைக்கும் உங்களால, நல்லா கவனிங்க, உங்களால சென்ஸ் ரிலம ஜெயிக்கவே முடியாது. இந்த இந்த சரீரம், இந்த கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, இந்த ஐம்புலன்களை வச்சு வாழ்ற வாழ்க்கையில தான் இருப்பீங்களே தவிர ஒரு ஸ்பிரிச்சுவல் மேனா, ஒரு ஆவியிலிருந்து ஒரு விஷயத்தை பகுத்தறியக்கூடிய இடத்துக்கு வரமாட்டீங்க. அதுதான் பவுல் எழுதுறாரு, ஆவியில வரமாட்டீங்க.
यहाँ देखिए, आप जब
சொல்லுமா,
आ, आप जब तक जब तक आप नित्योस है आप शारीरिक बातों में ही लगे रहेंगे, जो पंचेत्र ज्ञान है उसी ज्ञान में आप लगे रहेंगे। आप जब कियोस बन जाओगे उस समय जो है आत्मिक बातों को जो है आप सीखने लगोगे, आत्मिक बातों में आपका ध्यान लगेगा, आत्मिक बातों में आप काम करने शुरू कर दोगे। जब तक आप नित्योस बन के रहेंगे ये कियोस के काम आपको समझ में नहीं आएगा। इसलिए परमेश्वर आपको कियोस बनाने के लिए ही जो बुलाया है, आप लोग कियोस बनने के लिए कोशिश करें।
நீங்க ஆவியிலிருந்து ஒரு விஷயத்த கணிக்கிறது எப்படி, ஆவியில எப்படி ஒரு விஷயத்த வந்து ரிசீவ் பண்ணணும், ஆவியில எப்படி ஒரு விஷயத்த வந்து ஜட்ஜ் பண்ணணும், அந்த ஜட்ஜ்மெண்ட், இது கரெக்ட் இது தப்பு அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்றதெல்லாம் ஸ்பிரிச்சுவல். ஒரு ஆவிக்குரிய மனுஷனா அதை எப்படி பண்ணணும்ன்றது தெரியாது உங்களுக்கு. வந்து வெளியில மத்தவங்க பேசுறது, இவங்க பிரசங்கம் அவங்க பிரசங்கம், இதை மட்டும் தான் கேட்டு வச்சு ஜட்ஜ் பண்ணுவீங்களே தவிர ஸ்பிரிட்ல இருந்து ஒரு விஷயத்த ஜட்ஜ் பண்ண தெரியாது உங்களுக்கு.
यहाँ देखिए, आपको जो है वो आत्मिक बातों को लेकर कैसे जज करना है, कै-, कैसे इसे सही, सही, सही क्या है, गलत क्या है, कैसे करना है, ये आपको समझ में नहीं आएगा, क्योंकि आप जो है वो जो ये उसका संदेश, इसका संदेश, वो ये संदेश, वो संदेश सुनकर उसके द्वारा जो आप जज करते हैं, आप जो है आत्मिक बातों को लेकर कियोस बनकर कियोस की जो बातें हैं उन बातों को लेकर जज करना आप नहीं जानते हैं।
So, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையை மறுபடியும் இந்த செய்தியை ஒரு ரெண்டு மூணு தடவையாவது கேளுங்க.
तो परमेश्वर तो परमेश्वर आपको आशीष देवे। ये संदेश को, अ, लगभग दो तीन बार सुनिए आप लोग,
அப்பதான் இன்னும் நல்லா புரியும் உங்களுக்கு.
और तब जाकर ये बात समझ में आएगा आपको।
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் பண்ணுவோம்.
और परमेश्वर।